ஆட்டத்தை தொடங்கிய அண்ணாமலை, ஆதரவாக களமிறங்கிய பி எல் சந்தோஷ், மொத்தமாக மாறிய களம், அதிர்ச்சியில் உறைந்த ஆளும் தரப்பு. பல்கலை துணைவேந்தர்கள் நியமனத்திற்கு புதிய விதிகள் உருவாக்கம், மும்மொழி கொள்கையில் கண்டிப்பு என தமிழக அரசியலில் திடீர் சூட்டை கிளப்பியிருக்கிறது. இப்போதுதான் டெல்லியில் அசைக்க முடியாத சக்தியாக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை வீழ்த்தியது பாஜக. டெல்லியின் முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஜாமீனிலிருந்து வருகிறார். தன்னை சாதாரணமான மனிதனாக காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி வந்த அரவிந்த் கெஜ்ரிவாலின் முகத்திரையை பாஜக கிழித்தெறிந்தது. டெல்லியில் பாஜக மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் நிலையில் இந்த வெற்றி இந்தியா முழுவதும் எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. மேலும் டெல்லியை போன்ற சூழ்நிலைதான் தமிழகத்தில் நடந்து வருகிறது. சட்டம் ஒழுங்கு முழுவதுமாக சீர்கெட்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஆளும் ஆட்சி மீது குறைகள் சொன்னாலே கெட்ட பெயர் வந்தாலோ அதை மடைமாற்ற வேறொரு பிரச்சனையை கிளப்பி விடுவது திமுக அரசின் வழக்கமான ஒன்று. அந்த வகையில்தான் தற்போது மொழி பிரச்சனையை கையில் எடுத்து பிரச்சனையை திசை திருப்பி இருக்கிறது திமுக அரசு. ஆனால் இந்த முறை அண்ணாமலை அடித்த அடியில் திமுகவின் போலி முகத்திரை கிழிந்துள்ளது. தமிழ் மொழியை வைத்து அரசியல் செய்தவர்களுக்கு விழியை பிதுங்க வைத்திருக்கிறார் அண்ணாமலை. இதற்கிடையில் டெல்லி வெற்றியின் தாக்கத்தை குறைக்காமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டெல்லியில் வகுக்கப்பட்ட தேர்தல் வியூகங்களை தமிழகத்தில் செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் அண்ணாமலை எடுக்கப் போகும் முடிவுகள் குறித்தும் டெல்லியில் ஒரு பிளானை கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை. அதற்கும் டெல்லி தலைமை பச்சை கொடி காட்டிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. இனி தமிழகத்தில் ஒரு அமலாக்கத்துறையின் நடவடிக்கை, கைது நடவடிக்கைகள் என அடுத்தடுத்து எதிர்பார்க்கலாம் என டெல்லி தகவல்கள் தெரிவிக்கிறது. இதனால் திமுக அதிமுகவில் உள்ள பல கைகள் டெல்லி பக்கம் சென்றிருக்கிறதா? தேர்தலில் திமுகவின் ஆட்டத்தை முடிக்க புதிய ஆட்டத்தை தொடங்கியிருக்கிறார் அண்ணாமலை. இந்த நிலையில் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் அண்ணாமலை குறித்து போட்ட ட்வீட் அரசியல் களத்தை மேலும் சூடுபிடிக்க வைத்திருக்கிறது. அறிவாலயத்திற்கு தமிழக மக்கள் தக்க பாடம் கற்பித்திருப்பதாக பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் விடுத்திருக்கும் பதிவில், நேற்று அறிவாலய சைபர் கூலிகளும் அவர்களின் மோசமான எஜமானர்களும் ஆயிரக்கணக்கானோரை அமர்த்தி கெட் அவுட் மோடி என்ற ஹேஷ்டேகை ட்ரெண்டிங் செய்ய முயற்சித்ததாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதற்கு தமிழகம் இன்று சரியான பாடம் கற்பித்திருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். அதாவது தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதிவிட்ட GetOutStalin ஹேஷ்டேகை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பொதுமக்களால் முதல் மூன்று மணி நேரத்தில் சுமார் நான்கு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் ட்வீட்டுகள் பதிவிடப்பட்டிருப்பதாகவும் பி எல் சந்தோஷ் கூறியிருக்கிறார். அண்ணாமலைக்கு ஆதரவாக இந்த ட்வீட்டை பி எல் சந்தோஷ் போட்டுள்ளது பெரும் பரபரப்பை கூட்டியிருக்கிறது. இனி தமிழகத்தில் அண்ணாமலை எடுக்கும் ஒவ்வொரு முடிவிற்கும் டெல்லி அனுமதி கொடுத்திருப்பதாகவே இந்த ட்வீட்டை பார்க்க முடிகிறது என அரசியல் வல்லுநர்களும் கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் அடுத்தடுத்து annamalai எடுக்கப் போகும் அரசியல் முடிவுகள் குறித்து திமுக தரப்பும் அதிமுக தரப்பும் உற்று நோக்கி கவனித்து வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.